வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நீங்கள் குழப்பமாக இருக்கும் நேரத்தில் சரியான முடிவு எடுக்க வேண்டும் கட்டாயத்தில் இருந்தால் ஆன்மீகத்தில் நமது முன்னோர்கள் இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். இதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். கர்ணன் இறந்த பிறகு தன் தந்தையான சூரிய தேவனிடம் சரணடைந்தான். அவன் தன் தந்தையிடம் தான் கிருஷ்ணனின் சூழ்ச்சியால் தந்திரமாக கொல்லப்பட்டேன் என்று மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்தார். நான் துரியோதனுக்கு செஞ்சோற்று கடன் தீர்க்க நியாயமான முறையில் தானே போர் புரிந்தேன். அப்படி இருக்கும் பொழுது சூழ்ச்சியால் கொல்லப்பட்டது ஏன் என்று கேள்வி கேட்டான். அதற்கு சூரிய பகவான் கர்ணனிடம் கூறியது என்னவென்றால், நீ செஞ்சோற்று கடன் தீர்க்க துரியோதனுக்காக போர் புரிந்தது தர்மம்தான் என்றாலும் அதைவிட சிறந்த தர்மமாக விளங்குவது கிருஷ்ணன். குழப்பமான சூழ்நிலையில் தர்மமா அல்லது சிறந்த தர்மமா என்கின்ற கேள்வி வரும் பொழுது சிறந்த தர்மத்தின் பக்கம்தான் நாம் நிற்க வேண்டும். அதுதான் உண்மையான தர்மமாகின்றது என்கின்றார். ஒரு வீட்டில் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை நடக்கின்றது என்றாலும் நாம் முடிவு எடுப்பது மிகவும் சிரமமாகத்தான் இருக்கும். முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் எது சரி எது தவறு என்று தெரியாத நேரத்தில் நாம் ஸ்ரீ கிருஷ்ணரை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அவரை நினைத்து அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம், அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் என்று அவரிடம் விட்டு விடுங்கள். முடிவெடுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு தானாகவே கிடைத்துவிடும். எனவே நீங்கள் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தீர்கள் என்றால் அதில் ஏதேனும் குழப்பங்கள் இருந்தால் கிருஷ்ணரை நினைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தானாகவே சரியான முடிவு எடுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.